வயல்வெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட 11ஆம் நூற்றாண்டு நடுகல் மற்றும் கல்வெட்டு.
ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து எயில் நாட்டு அப்படின்னு கொஞ்சம் பொறிஞ்சு ஊர் அழியப்பட்டான் அப்படின்ற செய்தியை சொல்லுது சார்.
ஏலகிரி மலையில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்று பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
Nilavur Tirupattur மாவட்டம் ஏலகிரியில் உள்ள 14 கிராமங்களில் கடைசி கிராமம் இந்த நிலாவூர்தான் என்று சொல்லப்படுகிறது. பஞ்ச பாண்டவர்கள் இந்த ஏலகிரி மலைக்கு வந்ததாகவும் நிலா ஒளியில் அவர்கள் இங்கு தங்கியதால் தர்மர் இந்த ஊருக்கு நிலாவூர் என்று பெயர் வைத்ததாகவும் ஒரு தொன்ம கதை இப்பகுதியில் வழங்கப்படுகிறது. இந்த ஊரில் இருக்கும் வயல்வெளி பகுதியில் கல்வெட்டு மற்றும் நடுகல் சிற்பம் போன்றவை கண்டறியப்பட்டிருக்கின்றன. கல்வெட்டு கீழே கிடத்தப்பட்டிருக்கும் நிலையில் பிரம்மாண்டமான அமைப்போடு நடுகல் வீரனின் சிற்பம் அருகில் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ஐயா, இப்போ இந்த நிலா ஊரில் வயல்வெளிக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடுகல் வந்து காட்சியளிக்குது. நடுகளுக்கு முன்பாக வந்து ஒரு கல்வெட்டும் வந்து ஒரு படுக்க வைக்கப்பட்ட நிலையில் வந்து நம்மளுக்கு தென்படுது. இப்போ இந்த நடுகல் வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது? இந்த கல்வெட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு?
சார், இது வந்து நிலாவூரில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நடுகல். இது வந்து சோழர் காலத்தை சேர்ந்த நடுகல்லாக தெரிகிறது. ஒரு 5 அடி உயரம் கொண்ட அழகான பலகை கல்லில் 4 அடி அகலத்தோடு இருக்கக்கூடிய இந்த கல்லில் இந்த வீரனின் உருவத்தை புடைப்பு சிற்பமாக வைத்திருக்கிறார்கள். கையிலே நீண்ட வாளினை வைத்திருக்கிறார். கால் போர்க்கோலத்தோடு காட்சி தருகிற, போருக்கு செல்லக்கூடிய கோலத்தோடு இருக்கிறது. தலையானது வாரி முடிக்கப்பட்டிருக்கிறது. காதுகளில் பெரிய குண்டலங்களோடு வீரன் காட்சி தருகிறார். இந்த வீரன் இங்கு நடந்த மிகப்பெரிய போரில் உயிர் விட்டிருக்கிறார். உயிர் விட்ட இந்த வீரனுக்கு சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய காட்சியும் இந்த கல்வெட்டிலே இடம்பெற்றிருக்கிறது. நடுகல்லின் வலது ஓரத்தில் 3 தேவதைகள் அவரை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய காட்சியும் இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு அருகாமையிலேயே கல்வெட்டு ஒன்றும் இருக்கிறது.
இவற்றை தண்ணீர் ஊற்றிக் கழுவினோம்.
கல்வெட்டில் காண கிடைக்கும் வாசகம் ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து எயின் நாட்டு ஊர் அழியப்பட்டான் என்பதாக படிக்கப்படுகிறது. இந்த கல்வெட்டு கிபி 11ஆம் நூற்றாண்டில் வெட்டப்பட்டிருப்பதாகவும் பல்லவர் காலத்தில் தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்ட பகுதி ஜெயங்கொண்ட சோழ மண்டலமாக சோழர் காலத்தில் மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதாகவும் முனைவர் மோகன்காந்தி அவர்கள் குறிப்பிடுகிறார். கல்வெட்டு வாசகங்கள் முழுவதுமாக படிக்க முடியாமல் சிதைந்து போயிருக்கின்றன. கிபி 11ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இங்கு நடந்த போரில் கொல்லப்பட்ட வீரனுக்காக இந்த நடுகல் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் நடுகல் வீரனை பற்றிய செய்திதான் இந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதாகவும் கருதப்படுகிறது.
ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து எயில் நாட்டு அப்படின்னு கொஞ்சம் பொறிஞ்சு ஊர் அழியப்பட்டான் அப்படின்ற செய்தியை சொல்லுது சார். இது வந்து பல்லவர் காலத்தில் இந்த பகுதிகள் எல்லாமே வந்து தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. அந்த வகையில் இது நேரடி சோழர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்த பகுதியாக ஜெயங்கொண்ட சோழ மண்டலம், அதாவது ராஜராஜ சோழனை இந்த பகுதிகளை எல்லாம் வென்ற பிறகு தொண்டை மண்டலத்தை ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் என்றும், பிறகு தருமபுரியிலிருந்து பெங்களூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளை நிகரிலி சோழ மண்டலம் என்றும் மாற்றுகிறார்கள். அந்த வகையில் இது எயில் நாடு என்ற ஒரு வாசகத்தையும் தாங்கி நிற்கிறது. அதாவது மண்டலம் மிகப்பெரியது, மண்டலத்திற்கு உள்ளாக நாடு என்பதும் நாட்டுக்குள்ளாக ஊர்கள் என்றும் வகைப்படுத்தி வைத்திருந்தார்கள் நம்முடைய பண்டைய மன்னர்கள். அந்த வகையில் இது ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்தில் இருந்த எயில் நாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய போரில், இந்த ஏலக்குன்று பகுதியில் நடந்த போரில் உயிர்விட்ட வீர மறவருக்கு அவருடைய வெற்றியின் சிறப்பை கருதி இந்த பெரிய நடுகல்லையும் அதற்கு அருகாமையிலேயே அவர் ஏன் இறந்தார் என்பதற்கான கல்வெட்டையும் பொறித்து வைத்திருக்கிறார்கள். இது சரிவர படிக்க இயலவில்லை. ஏனென்றால் பனியிலும் மழையிலும் வெயிலிலும் இந்த கற்கள் பொறிந்திருக்கக்கூடிய காரணத்தினால் இதை முழுமையாக நம்மால் படிக்க இயலவில்லை.
இந்த நிலாவூரில் கல் ஆயுதங்கள் கிடைத்திருக்கின்றன. அருகில் இருக்கும் அர்த்தனாவூர், மோட்டுக்கனியூர் உள்ளிட்ட இடங்களிலும் கல் ஆயுதங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. இவை பிள்ளையாரப்பன் உள்ளிட்ட பெயர்களில் இந்த மலைவாழ் மக்களால் வணங்கப்பட்டு வருகின்றன.